நியூஸ் ஏர்களுக்கு வணக்கம் நம்ம தொடர்ந்து தமிழகத்துல எந்த மாதிரியான அப்பலநிலைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்றத ஒரு ஒரு பதவியிலுமே பார்த்துட்டு இருக்கோம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே ஒரு ஒரு நாளும் ஆனா என்னப்பா இது எதுவுமே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஒரு நாள் கடந்து போற மாதிரி இருக்கு திமுக ஆட்சி அமைஞ்சு நாலரை வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு ஆனாலும் அவங்க செய்றேன்னு சொன்னா வாக்குறுதியை நிறைவேறல ஒரு ஒரு நாளும் தமிழக மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காரு அவரு என்ன விஷயம்லாம் சொல்றாரு இன்னைக்கான செய்தியை

அமைச்சிருக்கீங்க மக்களுக்கு என்ன தேவைப்படவா போகுது அவசர அவசரமா அமைச்சிருக்கீங்க உங்க விளம்பரத்துக்கு நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் வந்து ஊடகங்கள்ல பரவிட்டு வருது இது ஒரு பக்கம் இருக்கும் போது இன்னொரு பக்கம் ஊடகத்துல ஒரு போலியான பதிவு வந்து பரவிட்டு இருக்கு என்ன அப்படின்னா அதிமுக மாவட்ட செயலாளருமான காமராஜ் அவர்களுடைய சம்மந்தி டாக்டர் மோகன் அவர்கள் தாவை கால இணைஞ்சிட்டாரு இனிமே எங்களை அசைக்கவே முடியாது நாங்க தான் இனிமே எல்லாம் திமுகக்கும் தாவை தான் போட்டி எந்த கட்சியும் இருக்க கிடையவே கிடையாது எங்களுடைய வெற்றியை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி பல பதிவுகள்ல ஊடகங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க இந்த சென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுறைகள் என்னடா அது இந்த மாதிரி பரப்பிட்டு நம்ம எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மோகன் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு நான் அந்த மாதிரி தாவை கட்சியில இணையவே இல்லை அது ஒரு கட்சியை கூட நான் பார்க்கவே இல்லை அதிமுகக்காக தான் இருக்கேன் அதிமுக தான் நான் செயல்படுவேன் முன்னாடி அமைச்சரா இருந்தேன் இப்போ மாவட்ட செயலாளரா இருக்கேன் என்னுடைய பணி அப்படின்றது அதிமுகவில் மட்டும்தான் தான் தொடரும் அப்படின்ற மாதிரி சரியான பதில் கொடுத்துருக்காரு தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையுமே இழிவுப்படுத்துற மாதிரி நீங்க ஓசியில தானே வரிங்க ஓசி புத்தானம் கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னால் அமைச்சர் ஒருத்தர் சொன்னது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் யாருனாலையுமே மறக்க முடியாது ஆனா இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்ன அப்படின்னா முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கு இந்த காவல்துறை வந்து சரியா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு ஒரு நாளும் அது கேள்விக்குறியா தான் இருக்கு இப்போ சமீபத்தில் படத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா துறைப்பாக்கத்துல ஒரு காவல் அதிகாரி ஒரு பெரிய ஹோட்டல்ல மாசம் மாசம் வந்து உணவு வாங்கிட்டு பில்லே பே பண்ணாம போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க என்னடா இதே சரி கொஞ்சம் தானே வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்ல பார்த்தோம் அப்படின்னா ஊடகங்கள்ல அந்த பில் எல்லாமே தீயா பரவிட்டு இருக்குங்க மாசம் மாசம் நாற்பதாயிரத்துக்கு உணவு வாங்கிட்டு நான் தரமாட்டேன் நான் ஏன் தரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலையும் வச்சுட்டு போறாராம் இதுக்கு மேல சும்மா இருக்க முடியாது இந்த மாதிரி நாற்பது போச்சு அப்படின்னா எங்கனால எப்படி ஹோட்டலை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலோட உரிமையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த பில்லை எடுத்து ஊடகங்கள்ல போட்டு எங்களுக்கு இதுக்கு சரியான பதில் தெரியணும் இல்ல அப்படின்னா நாங்க இதை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க என்னடா இது காவல் அதிகாரிகள் வந்து ஒரு பக்கம் இந்த பாலியல் விவகாரம் நடக்கிறத தடுக்க முயற்சி பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி மக்கள் கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போறாங்களே அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் ஊடகங்கள்ல ஊழல் அப்படின்னு சொன்னாலே திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகிகளும் சரி ஒரு ஒரு அமைச்சர்களும் சரி அவங்க மேல குற்றச்சாட்டு இல்லவே அந்த மாதிரி சம்பவம் இப்ப கூட இந்த சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்களுடைய பேர்ல பல கோடி கணக்கான ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அது ஒரு தகவலா வெளிவந்திருக்கு இதனால பதினோரு பேர் மாவட்ட பொறியாளர்கள் பதினோரு இடமாற்றம் பண்ணிருக்காங்க ஒரு விசாரணை வெளிவந்திருக்கு சென்னை மாநகராட்சியில் பணியில் இல்லாத தூய்மை பணியாளர்கள் பெயரில் மாதம் தோறும் ஒரு கோடி ரூபாய் வரையில் சம்பளமாக பெற்று ஊழல் நடைபெறுவதாக பாஜக குற்றம் சாட்டிய நிலையில் பொறியாளர்கள் பதினோரு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அம்பத்தூர் மண்டலத்தில் ஆயிரம் பேர் மட்டுமே தூய்மை பணியாளர்களாக இருக்கும் நிலையில் ஆயிரத்து நானூறு பேர் என கணக்கு காட்டப்பட்டு அவர்களின் பெயரில் ஊதியம் பெறப்படுவதாக மாநகராட்சி ஆணையர் குமரகுருபாரனிடம் பாஜக நிர்வாகி கராச்சிய தியாகராஜன் புகார் அளித்திருந்தார்

செய்தியை பார்த்தோம் இதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் முதல்வர் அவர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியிட்டு இருந்தாங்க இன்னைக்குமே அந்த மழை அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறதுனால நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல விளைச்சல் நிலங்கள் கனமழையால பாதிக்கப்பட்டிருக்கு இதனால அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா வீணா போன நெற்பயிர்களை கையில எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு சரியான பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு நோக்கி கேள்விகளை வச்சிட்டு இருக்காங்க பயிரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளுக்கு மேல தண்ணி உள்ளே நிற்குது ஒரு இருபத்தஞ்சு நாளாக லேசான கூறல் குழியமாகி இருந்து இருந்த மழை இப்போதைக்கு அதிகமாக கணக்கு போய் நாலு கணக்கில் பேங்கிட்டு இருக்கிறதுனால இந்த பயிர் மூழ்கி அலுவல் நிலை இருக்குதுங்கய்யா இந்த நிலைக்கு என்ன காரணம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு வீட்டில் இருந்த காசு கையில் இருந்த காசெல்லாம் போட்டு ரொம்ப தவித்து வச்சு கொண்டு இருக்கிறோம் இதை அரசாங்க அதிகாரிகள் யார் வந்து எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு முறையிட்டு ஐயா தயவு செய்து இந்த முறையாவது நாங்கள் கொடுக்கும் பேட்டிக்கு ஏதாவது எங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் மொழிக்காக அதிகாரிகள் வந்து பார்க்குற நிலைமை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ரொம்ப கடுமையாக மனசு மனசுடைஞ்சு பேசிக்கிறோம் இந்த பயிரை நாங்கள் என்ன பண்ண முடியும் எங்களுக்கு முதலீடு தேரில் ஆனால் இப்பொழுது இந்த நிலைமையில இருக்குது இந்த நிலைமையில நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவோம் இது ஒரு பக்கம் இருக்க கடலோர பகுதிகள் எல்லா இடத்துலயுமே மழை நீர் வர்றது மட்டும் இல்லாம சாக்கடை நீரும் கலந்து வீட்டுக்குள்ள வருதுங்க இதுக்கு ஏன் சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை மக்களும் வச்சிட்டு இருக்காங்க கடந்த நாலு நாளா பெரிய வெள்ள மழை வீடுகளுக்கு தண்ணி புந்துருச்சு சாக்கடை தண்ணி ரோட்ல உள்ள தண்ணி ஊரா கால்வா வழியா உள்ள போய் வீட்டுகளுக்கு புந்துருச்சு அடுப்படியில ஒரு வேலை பார்க்க முடியல நிறைய வீடுகள் தண்ணி அப்புறம் கான்ல உள்ள தண்ணியை பொத்து பொத்துக்கிட்டு வெளியே வருது மழை வெள்ளத்தினால பாம்பு பூச்சி எல்லாம் கரண்ட் இல்லை அட்யா என்ன அத்தியாவசிய தேவைக்கு தண்ணி கூட குடிக்க முடியல தண்ணி பைப்புக்கெல்லாம் லைனில் தண்ணி போயிடுச்சு பால் வாங்க இதுகளுக்குன்னா கடைகளுக்கு வெளியே வர முடியலை மக்கள் பூரா நாங்கள் பெரிய அவதிப்படுறோம் எங்களுக்கு அரசாங்கம் முறைப்படி நடவடிக்கை எடுத்து இந்த கால் அந்த தண்ணியை பூரா எங்கள் சந்துகளில் உள்ள தண்ணியை பூரா அகற்றணும் இது அரசாங்கத்துக்கு பெரிய கோரிக்கையா நான் வைக்கிறேன் இது எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கணும் நம்ம வந்து புயல கட்டுப்படுத்த முடியாது ஆனாலும் நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு திட்டத்தை கையில எடுத்திருக்காரு ஆபரேஷன் சாகர் பந்த் இந்த ஆபரேஷன் சாகர் பந்த் மூலமா இலங்கை நகர்ல பாதிக்கப்பட்ட இடங்கள் எந்தெந்த இடங்கள் இருக்கோ அந்த இடங்கள் எல்லாத்துக்குமே உணவு அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆபரேஷனை கையில எடுத்திருக்காரு என்னதான் மக்கள் வந்து கோரிக்கைகள் வச்சாலும் கேள்விகள் எழுப்பினாலும் அவங்களுக்கு இப்போ தேவைப்படுறது என்ன அப்படின்னா மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பசி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எடுத்த ஒரு விஷயம் தான் இது சோ இது தான் இன்னைக்கு நடந்திருக்கு இதே மாதிரியே அடுத்தடுத்த செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம நியூஸ் சேனல்ல மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க